இன்னைக்கு அவர்கள் எல்லாரும் எதிர்கால காத்திருக்கின்றனர் முதலமைச்சருடைய கையில் இருந்து உதயநிதி ஸ்டாலின் கையில் அந்த பொறுப்பு போகும் பொழுது நமக்கு பின்பு நம்முடைய மகன் விடுவான் எந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் ஜால்ரா கோஷ்டிகளாக சத்தம் போட்டுக் கொண்டிருக்கின்றனர் எப்படி ஒரு கிணத்து தவளை கத்தும் பொழுது சுற்றி இருக்கக்கூடிய கிழக்கு தவளைகள் கத்துமோ அதுபோல எல்லாரும் மாத்தி மாத்தி அவர்கள் எப்படி அரசியலுக்கு வந்தாங்க தன்மான அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பேசின தலைவர்கள் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக வருவது தவறு கிடையாது என்று பேசிக் கொண்டிருக்கிறார் இங்கேதான் தமிழ் சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது எங்க போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க ஒரு குடும்பத்தினுடைய கையை தாண்டி மூன்றாவது தலைமுறையாக ஒரு குடும்பத்தினுடைய கையிலே ஆட்சி அதிகாரம் இருக்க வேண்டும் அது உதயநிதி ஸ்டாலின் கையில இருக்க வேண்டும் என்று ஒரு பக்கம் இதற்கு முன்பு தமிழகத்துல ஒரு அரசியல் விமர்சகர் வாழ்ந்த ஒரு மாமனிதர் ஒரு வார்த்தையை சொன்னார் இந்துக்களுடைய எழுச்சி தமிழகத்திலே ஏற்படும் பொழுது திமுக பரணிக்கு பால்காவடி தூங்கும் என்று சொன்னார் இந்துக்களுடைய எழுச்சி தமிழகத்தில் ஏற்படும் பொழுது திமுக காரன் பரணிக்கு பால் காடி இன்னைக்கு எல்லோரும் பரணியை நோக்கி சென்ற வைக்கின்றார் பரணியில் மாற்றி மாத்தி எங்களுடைய விவசாயமாக நாங்கள் செய்தாலும் கூட எங்களுடைய முதல் அறுவடை பலனைக்கு போகும் தமிழகத்தினுடைய எல்லோருக்கும் முருகன் தமிழ் கடவுளாக நம்முடைய கடவுளாக இருந்தால் நான் சார்ந்திருக்கக்கூடிய பகுதிக்கு எங்களுடைய முதல் கடவுளாக முழுவதுமான இத்தனை காலமா இருக்கிறேன் எங்களுடைய முதல் முட்டை பழனியில் இருக்கும் பெயர் வைப்பது பழனியாக இருக்கும் முருகனை நன்றாக தெரிந்தவன் நான் என்னுடைய பெயரும் போல முதல்ல சிவசெந்தில் குமார் என்றுதான் இருக்கு பத்தாவது தான் அது அண்ணாமலையாக பெயர் மாற்றம் செய்தார் முருகனாக இருந்து சிவனாக பெயரை மாற்றம் செய்தார் முருகன் பெருமானை நன்றாக உணர்ந்தவன் நான் கோலத்தில் இருக்கக்கூடிய முருகன் அது அசாதாரணமான ஒரு கடவுள் சாதாரணமான ஒரு கடவுள் கிடையாது ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஞானத்தினுடைய உச்சத்தினுடைய ஒரு தன்மை அது பழனி கோயிலை பத்தி உங்களுக்கு என்ன தெரியுது பழனி கோவிலைப் பற்றி புரியாதவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பழனி கோவிலின் மீது அரசியலுக்காக கை வைப்பான் யாரெல்லாம் பழனி கோவில அரசியலுக்காக கை வைத்தார்களோ அவர்கள் மண்ணோடு மண்ணாக சமைந்து தமிழக மன்னன் மன சரி ஆண்டி கோலத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு நிலா விடுத்து முருகபெருமானுடைய சிலையை வைத்து கல்லூரி மாணவர்களை கொண்டு வந்து செல்ஃபி எடு அப்படின்னு சொல்ற அளவுக்குத்தான் மிக தீவாரனுடைய சனாதன பருமகள் போன செப்டம்பர்ல இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல சனாதன தர்மத்தை வேறிருப்போம் என்று அதே மேடையில உதயநிதி ஸ்டாலின் அதே மேடையில பாபு சனாதன தர்மத்தை வெட்டி எரிய வேண்டும் என்று பேசினார் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் உதயநிதி ஸ்டாலின் மீது வழக்கு இருக்கு அதுக்காக நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அவரும் தன்னுடைய தரப்புக்கான பதிலை கொடுத்திருக்கிறார் அது நடந்து கொண்டிருக்கிற சரியாக ஒரு ஆண்டு களி இன்னைக்கு அதே சனாதன தர்மம் வேண்டாம் அதை வெட்டி வீழ்த்த வேண்டும் என்று சொன்னவர்கள் முருகனுடைய பெயரை வைத்து பழனியில பால் காவடி தூக்குவதற்கு பதிலாக இது போன்ற ஒரு அரசியல் காமெடியை செய்து கொண்டிருக்கின்றார் அதையெல்லாம் தாண்டி ஆச்சரியம் என்னாங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு இது வெறும் முருகன் மாநாடு மட்டுமல்ல தமிழ் பண்பாடும் கலந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விழா இன்னைக்கு மூச்சுக்கு முன்னூறு தடவை இவங்க எல்லாம் வந்து பெரியார் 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 சொல்றாங்க மூச்சுக்கு முன்னூறு திராவிட மாடல் என்றால் பெரியார் மாடல் அப்படிங்கிறார் நடந்து கொண்டிருப்பது பெரியாருடைய ஆட்சி இதே பெரியார் அவர்கள் தமிழ் பண்பாட்டை பற்றி என்ன சொன்னார் உங்க எல்லோருக்குமே தெரியும் தமிழ் பண்பாடு என்றால் நம்முடைய தாய்மொழியினுடைய மூன்று புலவர் ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் தொல்காப்பியர் அவர்கள் கம்பனவர் இந்த மூன்று பேரத்தை பற்றி பெரியார் என்ன சொன்னார்கள் மட்டும் நான் படிக்கிறேங்க நீங்கள் கேள்வி திருவள்ளுவர் பற்றி சொல்றார் திருவள்ளுவன் காலத்திற்கு ஏற்ற வகையில் ஆரிய கருத்திற்கு ஆதரவு கொடுக்கும் அளவில் பகுத்தறிவை பற்றி கவலைப்படாமல் நீதி குரு முறையில் தனது மத உணர்ச்சியோடு ஏதோ கூறி சென்றார் இது பெரியார் அவர்கள் ஐயன் திருவள்ளுவரை பற்றி பேசுவார் பெரியார் அவர்கள் தொல்காப்பியனை பற்றி என்ன சொல்றாங்க பாருங்க தொல்காப்பியன் ஆரிய கூலி ஆரிய தர்மத்தை தமிழ் இலக்கணமாக செய்துவிட்ட மாபெரும் துரோகம் பெரியார் அவர்கள் கம்பனை பற்றி என்ன பேசுறாங்க பாருங்க கம்பன் இன்றைய அரசியல்வாதியை போன்றவன் சொல்லியிருக்கார் கம்பன் இன்றைய அரசியல்வாதியை போன்றவன் அரசியல்வாதியை தப்பா பெரியார் சொல்லிருக்காரு கம்பனை பற்றி தவறா சொல்லிருக்கார் முழு பொய்யன் முழு பித்தலாட்டக்கார் இது பெரியார் அவர்கள் தமிழ் மொழியினுடைய தமிழ் பண்பாட்டினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய மூன்று புலவர்களை பற்றி சொன்ன கருத்து ஆனா இன்னைக்கு அதே திராவிட முன்னேற்ற கழகம் அந்த சித்தாந்தத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தந்தை பெரியாருடைய மாடல்தான் தான் திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய திமுக எனக்கு தமிழ் பண்பாடு என்கின்ற வார்த்தை உச்சரிக்கிறார் அந்த கேவலமான ஒரு நாடகத்தை பழனி மன்னர் அரங்கேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் நிச்சயமாக ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய முருகவருமான அதை பார்த்துக் கொண்டிருக்கின்றார் உங்களுக்கு தெரியும் எப்பொழுதுமே முருகனுடைய தண்டனை வந்து கொண்டே இருக்கிறது அது வரும் ஆனால் வரும் பொழுது பயங்கரமாக வரும் சாதாரணமாக வரா கலாச்சாரத்தை எழுபது ஆண்டு காலமாக சீரழித்தவர்களை முழுமையாக மண்ணோடும் வேரோடும் வீழ்த்தக்கூடிய ஒரு தண்டனை தமிழ் கடவுள் முருகவருமான் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை கொடுக்கத்தான் போறாங்க இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐ என் டி தமிழ் டுவெண்டி போர் இன்டு செவன் பக்கம்